எவ்வளோ கேமரா இருக்குங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நிறைய நாள் கழிஞ்சு தேட்டரில் வந்து சிரிக்கோக்கு ஒரு படம் வரப்போகுது. அது நம்ம படமாக இருக்கும். இந்த படம் வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஷூட் நடந்து, ம், ஒரு மழையும் வெ-
இந்த வருடத்தில் க்ளீன் யூஸ் சர்டிஃபிகேட்டோட ஒட்டுமொத்த திரைக்கு வந்து தேட்டருக்கு வந்து பார்ப்பதற்கு நூறு சதவீதம் தகுதி கொண்ட ஒரு படமாக இந்த ட்ரிபிள் டி வந்திருக்கு. அதில் எனக்கு ஒரு பங்கு இருக்கின்ற பொழுது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்கு. நான் கடந்த ஒன்று ரெண்டு வருடங்களை பெரிய அளவுக்கு படங்களில் பண்ணலை, ஒத்துக்கலை. இந்த காரணம் ஏற்கனவே கொஞ்சோண்டு சின்னோண்டு பேர் சம்பாரித்து வச்சுருப்போம், ஏன் அதை ஒத்துக்கிட்டாங்க ஒரு பயம். இதை சகோதரி வினோதினி, இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் அன்பு தம்பி முத்துக்குமார் இவர்கள் மூலமாக தம்பி லிபின் கோ டைரக்டர் வந்து சொன்னான், தம்பி டைரக்டர் நிதிஷ் வந்து சொன்னாங்க. சொல்கிற ஒரு கதையை உள்வாங்குற பொழுது அது மேலே ஏறி வரணுன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி இந்த கதை ஃபஸ்ட்டு டே இப்போ தான் ஆஃபீஸில் இந்த கதையை கேட்ட உணர்வு இருந்தது. பார்த்தீங்கன்னா உயிர் கொண்ட கதையை தனக்கு தேவையானவர்களை தானே தேடிக்கொண்டும் என்பதை போல இந்த படம் ரிலீஸ் வந்து சரியாக பொங்கலுக்கு ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பார்ப்பதற்கு தகுதியான படம் பதினஞ்சாம் தேதி. ஸோ தேதி அப்படி தான் அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக உறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். பிறகு சித்திக் லால் சாருக்கு பிறகு நிதிஷ் அப்படின்ற ஒரு ஃபீல் குட் மூவியை ஜனரஞ்சகமாக கொடுக்க முடியுமா சாஃப்ட் ஹியூமரோட அப்படின்னு ஒரு அற்புதமான இயக்குனர் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைக்கிறான். அந்த முதல் படத்தில் எனக்கு ஒரு பங்கு இருக்கின்ற பொழுது பெரிய மகிழ்ச்சி. இன்னொரு விஷயத்த, இந்த படத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் யாருக்கிட்ட போகுது அப்படின்னா விடிவி கணேச சார் மூலமாக தம்பி ஜீவா கிட்ட நிதிஷ் வந்த பொழுது ஜீவா சார் வந்து இதை ஓகே பண்ணுறாப்புல. தம்பி என்னை விட வயசுல சின்ன பிள்ளை. ஒரு படத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய மகன், பெரிய வெற்றி படங்களுடைய கதாநாயகன், கடந்த காலம் கொடுத்த அந்த அனுபவங்களை வச்சு இந்த கதைக்குள்ள எனக்கு என்ன இருக்கு அப்படி பார்க்காம ஒரு ப்ரொடியூசருக்கு மாதிரியான ஒரு தளத்திலிருந்து இந்த கதையை ஓகே பண்ணி வெற்றி பெறக்கூடிய படத்துல நான் கதாநாயகனாக இருக்க போகிறேன் அப்படின்னு எவ்வளவு பேருக்கு ஸ்பேஸை விட்டு கொடுத்து ஒரு சென்டர் நாயகனாக இருந்ததுனால தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. ஸோ அந்த வகையில் நான் இப்படி இப்படி எல்லா ஹீரோக்களும் இருக்கிற பொழுது ஓடாத படங்களுடைய எண்ணிக்கை குறைந்து ஓடுகிற படங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ ஓடுகிற படத்தில் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பங்கு யார்கிட்ட இருக்கு, ஹீரோ கிட்ட இருக்கு அப்படின்ற பொழுது தம்பி ஜீவா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையான வருடமாக நகர்த்தி கொடுப்பதில் இந்த கிரெடிட் கோஸ்ட் அன்பு தம்பி ஜீவாவை தான் சேரும். ஏன்னா எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துட்டு ஒரு சென்டர் பண்றது, எனக்கு என்ன இருக்கு, எனக்கு என்ன ஹீரோயின், எனக்கு என்ன ஃபைட் இருக்கு, எனக்கு என்ன முடிச்சு, எனக்கு என்ன ப்ரெடிக்ட் பண்ண முடியாத டெஸ்ட் அப்படி இல்லை. அற்புதமான படம். ஒரு ஒரு எத்தனையோ படங்கள் வந்து ஒரு கல்யாண காட்சியை வைத்து இது ஒரு புதுவிதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அந்த அதை இவர்கிட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒருத்தர் உட்காந்துருக்கார் துபாயில். ஒரு ஏழு வயசுல வறுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு ஒரு மனிதன் வந்து துபாய்க்கு போய் அவர் பார்க்க துபாய் வளர்ந்ததாக கேஆர்ஜி குரூப்புடைய மிஸ்டர் கண்ணன் ரவி சார் சொல்வார். நான் பார்க்க துபாய் வளர்ந்தது அப்படிம்பார். அதுக்கு சொல்வதற்கே பெரிய விஷயம் இல்லையா? துபாயிலால நான் வளர்ந்தேன்னு சொல்லாம அந்த கண்ணன் ரவி சார் வந்து அன்பு தம்பி ஜீவாவை நம்பிட்டார். உங்களுக்கு நம்புறேன், நீ உங்களுக்கு கதை பிடிச்சிருக்குல்ல, ஸோ எங்க இருக்காரு, இந்த படம் எப்ப பூஜைப்பட்டது எல்லாம் முழு உரிமையை தூக்கி ஜீவா சார்ட்டு கொடுத்தாரு. ஜீவா தம்பி வந்து முத்துக்குமார், முத்துக்குமார்கிட்ட அவர் இணை சகோதரியாக இருந்தது வினிதா, அங்கே மேலே உட்கா கீழே உட்காந்துருக்காங்க. இவங்க தான் இவ்வளோ பெரிய நடிகர்கள். ஆல்ரெடி இவருக்கு வேறு வேறு தளத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆனவர்களை எல்லாம் கூட்டு வந்து ஒவ்வொரு கதைக்குள்ள உள்ள.